அனைவருக்கும் வணக்கம். எப்படி எல்லாரும் நிலைமை இருக்கிறீங்களோ? இந்த படிச்ச எழுத்துக்கள் இவ்வளவு படிச்சுட்டோம் நாங்கள். அங்கால அட்டவணை இருக்குது. அப்ப அந்த வகையில நீங்கள் இன்றைக்கு நான் படிக்க போறோம் இந்த கசட தபர எரல இன்றைக்கு ல படிக்க போறோம். அந்த ல படிக்கிறேன்டா எப்படி இல்ல என்று நீங்கள் யோசியுங்கோ. இந்த ல வந்து நாங்கள் வந்து இல்ல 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 இந்த உச்சரிப்பு முக்கியம். இல்ல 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 ல இங்க வரும் தமிழ் இல்ல இல்ல. அப்ப இந்த ல வரும். அப்ப இந்த ல அப்படி இதுல என்ன எழுத்து, இதுல என்ன எழுத்து நாங்கள் படிக்கலாம்? கலம், கலம் என்ன, அல்லது கலப்பை, கலப்பை, கலப்பை என்ன ஏர் பிடிச்சு உழுவுற கலப்பை என்ன, ஏர் பிடிச்சு உழுவுற கலப்பை. அப்ப நீங்க கொண்டு காட்டலாம் கலப்பை. மற்றது கானாவில இந்த லானாவில வெலம். ஆனா வானா நாங்கள் படிக்காதபடியா நான் இதை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணல. என்ன மெலம் சலம் அதுகளெல்லாம் லவ்ல வரும். என்ன மற்றது ஆஹ் தலம், தலம், தலம் தானா தானா நாங்க படிக்க இல்லை. ஆனால் நாங்கள் சும்மா அந்த லானா உள்ள எல்லா வார்த்தைகளையும் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. தலம், கலம். ஆனா காலம் படிச்சுட்டோம். காலம், காலம், காலம்ண்டா சீசன் என்ன, சீசன், சீசன் என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இங்கிலீஷ்லயும் சொல்லிக் கொடுங்க. காலம்ண்டா சீசன் என்று சொல்லிக் கொடுங்க. அப்ப நாங்க இந்த படிச்ச எழுத்துக்கள் இந்த கானா படிச்சுட்டோம், ல படிச்சிட்டோம், வடிவா எழுதணும் எழுத்து வடிவில் சாரி. அப்ப ல இங்க உம் படிச்சிட்டோம். அப்ப இந்த இதுக்குள்ள படிச்ச எழுத்து மட்டும்தான் நாங்கள் பார்ப்போம். இது பையன் படிச்சிட்டோம், பையனாவும் படிச்சிட்டோம். என்னடா சங்கிலி கொம்பும் ஏற்கனவே நாங்கள் படிச்சிட்டோம், சங்கிலி கொம்பும் ஏற்கனவே நாங்கள் படிச்சிட்டோம். அப்ப தலம் மற்றது இல், நான் ஒரு அடியாகவே இல்லையும் சொல்றது என்ன இல். அப்ப இல் இல் இல்ல நாங்கள் என்ன இதுக்குள்ள என்ன எழுத்து படிச்சுறாங்க, ஆஹ் என்ன எடுத்து படிச்சுறாங்களா? கல் என்ன கல். அப்ப பிள்ளைகளுக்கு ஒரு கல் எடுத்து காட்டுங்க. அப்ப நீங்கள் கேட்க கேட்க பிள்ளை அதை அதை சொல்லும், கல் என்று சொல்லும். மற்றது கால், கல்லண்டா ஸ்டோன் என்ன ஸ்டோன் தெரியுதா? ஸ்டோன். கால் லெக் என்ன கால் லெக். மற்றது வேறு என்ன பால். அப்ப நீங்கள் பால் சொல்லக்கு முதல் இங்க இது நாங்கள் வந்து இதுல படிச்சிட்டோம். காவன்னா படிச்சிட்டோம் ஏற்கனவே, கானா படிச்சிட்டோம். வடிவா எழுதுங்க வளைவா பால். அப்ப பிள்ளைகளுக்கு எடுத்து கொண்டாந்து போங்க காட்டுறேன்.
அப்ப பிள்ளைகளுக்கு அடுத்து வந்து காட்டுங்கோ, இது என்ன இது, இது என்ன இது என்று கேளுங்க பிள்ளைகள்கிட்ட. அப்ப அவைகளுக்கு ஏற்கனவே நாங்கள் கதைச்சதுகள் ஞாபகம் இருக்கும். அப்ப பால் என்று டக்குன்னு சொல்லினோம். அப்ப ஒரு நாளும் இல்லைன்னாவ மறக்க மாட்டேன். பால் பால் கால் வால் என்ன கல் இடையில அது கல் எடுத்தோன்னு காட்டுங்க. அப்ப இப்படி முதலே நீங்க சொல்லாம இதை காட்டுங்கோ, உடனே அவைக்கு ஞாபகம் வரும். சரியா? அப்படியே கிடக்கட்டும். சரி, இப்ப அத மாதிரி லாவென்னா, இனி லாவென்னா பார்ப்போம். தெரியுதோ? தெரியல. லாவென்னா லாவில பெலா பெலா பெலாண்டா ஜாக் ஃப்ரூட் என்ன ஜக் ஜக் என்ன பலாப்பழம் அது பலாப்பழம். மற்றது லாவானால பாலா பாலாண்ட ஒரு நேம், மாலா ஒரு நேம் என்ன நேம். அப்ப நீங்கள் இதுல லாவென்னாலும் இப்படி சொல்லிக் கொடுங்க. மற்றது நீங்கள் பேருந்து ஒரு நாலடியார சொல்லிக் கொடுங்க, ஒரு நாலடியார சொல்லிக் கொடுங்க. என்னென்றால் இம்மை விடத்தும் இல்லா விடத்தும் இயைந்த ஆஹ் அளவினால் உள்ள விடத்தோ விடப்போர் என்ன உள்ள விடற்போர் பெரிது வந்து மெல்ல கொடையோடு பட்ட குணனுடைய மாந்தர்க்கு அடையாளம் ஆண்டை ஆண்டை கதவு என்று சொல்லி நீங்கள் இந்த ஒன்று இது வந்து நாலடியார் நாலடியார்ண்டா நாலு. அப்போ இல்லா இல்லா விடத்து சரியா, இல்லா விடத்து விடத்தும் இயைந்த அளவினால் என்று இல் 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 என்று வருது. அப்ப இந்த இப்படி நாலடியார பேருந்து நீங்க நாலடியார் எடுத்து காட்டுங்கோ, இதுதான் நாலடியார், இதுலதான் நாலடியார் கிடக்கு. இது எங்க கிடக்கண்டா இல்லா விடத்தும் இயைந்த அளவினால் உள்ளவிடம் போர் பெரிது வந்து மெல்ல கொடையோடு பட்ட குணனுடைய மாந்தர்க்கு அடையாளம் ஆண்டை கதவு அப்படின்னு சொல்லிப்பட்டு விளங்கப்படுத்துவோம். ஏனென்றால் பொருள் இல்லாத ஆட்களுக்கு தங்கள்கிட்ட இயன்ற அளவு கிட இருக்கிறத கொடுத்தால் அவைகளுக்கு பேருண்டமாய வீடு அவைகளுக்கு திறந்தே இருக்குமா, மடைபடாம. அதான் அந்த மீனிங் சொல்லி கொடுத்து நாலடியார். ஏன் நாலடியார்டா நாலு வரிகள் இருக்குது. இல்லா விடத்தும் இயைந்த அளவினால் உள்ள விடற்போர் பெரிது வந்து மெல்ல கொடையோடு பட்ட குணனுடைய மாந்தர்க்கு அடையாவாம் ஆண்டை கதவு என்று சொல்லி நீங்க இப்படி காட்டினீங்களடா நாலு வரியண்டா பிள்ளைகள் இந்த புத்தகத்தையும் மறக்காதுகள். சரியோ? அப்ப இத நீங்கள் மறக்காமல் செய்யுங்கோ. அத போல வேற என்ன சொல்லலாம்? ஆஹ் எங்கட வள்ளுவர் தாத்தா சொன்ன பேர் என்ன சொன்னவ? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வம் செல்வம் செல்வத்துள் செல்வம் என்று சொல்லி செவிச்செல்வம் சரியா, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. என்னப்ப அதுல இல் வருது. அப்ப இப்படி இப்படி நீங்கள் உதாரணத்தை கொடுத்து ஒரு அடியா அதையும் நீங்கள் படிப்பிச்சு விடுங்கோ. ஓகே, நெக்ஸ்ட் டைம் இதோட ஒரு சிமிலரான எழுத்தோட நல்லதை சொல்லுவோம், அது வெல்லமாயும் மாறும் என்று இல் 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 நன்றி அனைவருக்கும்.